இன்றைக்கு நாம ஒரு ரொம்பவுமே வியர்டான பட் கூலான ஒரு பறவையை பத்தி பார்க்கலாம். இந்த பறவை பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்பவுமே நார்மலா இருக்கும். பட் கெஸ் what, இது வாட்டருக்குள்ள நடந்து அந்த வாட்டர் கீழே இருக்க உலகத்தை தன்னோட கண்ணால பார்க்கும். சாதாரணமான பறவைகளுக்கு இதெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா? பட் இந்த பறவையால முடியும். அது மட்டும் இல்லாம இது அந்த வாட்டருக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன புழுக்கள், மீன்கள் இதெல்லாம் ஹண்ட் பண்ணவும் செய்யும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த கதையோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா Dipper பேர்ட்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பறவை தான். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சின்ன பறவையா இருந்தாலுமே இதுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான கால்கள் என் ரெக்கைகள் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனாலே ரிவரோட பாட்டம்ல நடந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இன்செக்ட், சின்ன சின்ன மீன்கள், இந்த மாதிரி அக்வாட்டிக் கிரியேச்சர்ஸ் எல்லாம் அது கேட்ச் பண்ணும். இன்னும் கிரேசியான பார்ட் என்னன்னா இதுக்கு அந்த வாட்டரை பார்க்க முடியும். எப்படி எப்படின்னா இதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குன்னு சொல்லலாம். இதோட கண்ணில் பார்த்தீங்கன்னா தேர்ட் டிரான்ஸ்பரண்ட் ஐலிட்னு சொல்லக்கூடிய நிக்டிடேட்டிங்னு சொல்லக்கூடிய ஒரு சவ்வு இருக்குது. ஸோ இதுதான் அந்த பறவையோட அந்த வாட்டர் கொகுல்ஸ்னு சொல்லலாம். அதாவது நீருக்கடியில பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடி மாதிரின்னு சொல்லலாம். ஸோ அதனால இதோட கண்கள் எல்லாமே வாட்டர் ப்ரூஃபாக தான் இருக்கும். அதனாலேயே அந்த வாட்டர் கீழே போய் ஹண்டிங் பண்ண ரொம்பவுமே ஈஸியா இருக்கும். ஆல்சோ இது இருபதுலேருந்து முப்பது செகண்ட் ஸ்ட்ரைட்டா வாட்டருக்குள்ள ஸ்டே பண்ண முடியும். இதோட ரெக்கைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ அதனாலேயே நீர்ல பார்த்தீங்கன்னா கரண்ட் வேவ்க்கு எதிராக ஃபைட் பண்ணி ரொம்பவுமே ஃபாஸ்டா இதோட ரெக்கைகள் மூலம் நீந்த முடியும். இந்த டிப்பா பறவை பார்த்தீங்கன்னா அதிகமா மலைகள் மேல் இருக்கக்கூடிய நீரோடைகள்ல தான் இருக்கும். மோஸ்ட்லி யூரோப், ஏசியால இந்த மாதிரி கண்ட்ரிஸ்ல தான் இதை பார்க்க முடியும். இது ரொம்பவே ரேரா தெரியக்கூடிய ஒரு பறவையா இருந்தாலுமே ரிவரோட எக்கோசிஸ்டமுக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டன்டான ஒரு பறவையாகவும் இருக்குது. ரிவர்ல இருக்கக்கூடிய இன்செக்ட்ஸ், அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன புழுக்கள் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறது இந்த ஒரு பறவை தான்னு சொல்லலாம். சின்ன பறவையா இருந்தாலுமே ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கொடுக்குது நேச்சருக்கு. இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன, இது ஒரு சிங்கிங் பேர்ட். அதாவது வாட்டரோட எட்ஜ்ல இருந்து சிங் பண்ணும். ஸோ ஓவராலாவே ரொம்பவுமே கூலான அதே சமயம் ரொம்பவுமே யூனிக்கான ஒரு பறவைன்னு சொல்லலாம் இந்த டிப்பர்னு சொல்லக்கூடிய பறவையை. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க இந்த Dipper பறவையை பத்தி கேட்டிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.